பாப்பா பேர் லக்ஷனா. ஒரு 2 இயர்ஸ் இருக்கும் போது வந்துட்டு பாப்பாவால் யூரின் ப்ராப்பராக போக முடியல. வந்துட்டு ஒரு நாள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, யூரின் இன்ஃபெக்ஷனாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து யூரின் இன்ஃபெக்ஷனுக்காக மெடிசன்ஸ்லாம் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் ஸ்டில் அந்த மெடிசனில் க்யூர் ஆகலை. அதுக்கப்புறம் வந்துட்டு அட்மிட் ஆகிட்டு, ஐ மீன் ஸ்கேன் லெவல் எல்லாமே எடுத்து பார்த்ததுல வந்துட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் லெவல் எடுத்து பார்த்ததுல என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு டெய்ல் ஓட்டிகிட்டு இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அவங்க கண்டுபிடிச்சது பாப்பாவோட டெய்ல் அந்த யூரின் போகிற வெயின்ஸ் மேலே ஓட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அதை அழுத்ததுனால பாப்பா யூரின் போகாமல் இருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சரி இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு கேட்டோம்னாக்கா, இது ட்ரீட்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்துட்டு கேத்தடல் மேனுவல் கேத்தடல் போட்டு தான் பாப்பாக்கு நீங்கள் யூரின் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லாட்டி ஒரு ஆப்ரேஷன் நீங்கள் போகிற மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் வந்துட்டு ஒரு மைனர் சர்ஜரி மாதிரி தான் இருக்கும். அந்த டெய்ல் மட்டும் நாங்கள் ரிமூவ் பண்ணிவிடுவோம். ரிமூவ் பண்ணிட்டாலும் அதுக்கு எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அவங்க சொல்லலை. எடுத்துட்டாலும் அந்த டெய்ல் ரிமூவ் பண்ணி ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாலுமே பாப்பா யூரின் போகலாம், போகாமே இருக்கலாம். இன்கேஸ் போகலனாலும் நீங்கள் வந்து மேனுவல் கேத்தடல் போட்டு தான் எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அது பாப்பா மேனுவல் கத்தடரில் வச்சுட்டு. ஏன்னா அந்த ஆப்ரேஷன்ஸ் வரைக்குமே வந்துட்டு நாங்கள் மேனுவல் கத்தடல் வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தோம் பாப்பாவுக்கு யூரின் எல்லாமே. ஒரு டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டைம்ஸ் அவள் கத்துற அவள் வேதனைலாம் பார்த்து ரொம்ப கஷ்டம் தான் பட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒய்ஃப் வந்துட்டு தான் ஆக்சுவலாக கண்டுபிடிச்சாங்க உங்களை கான்டாக்ட் யூடியூப்ல பார்த்து, ஓகே இந்த மாதிரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்த பிறகு சார் வந்து ஆக்சுவலாக ஒரு ஹீல் மாதிரி தான் கொடுத்தாரு. ஜஸ்ட் எக்ஸ்ரேல பார்த்தாங்க. எக்ஸ்ரேல பார்த்து எங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த ஒரு இம்பேலன்ஸ்டு இருக்குது, அங்கே வந்துட்டு அந்த போன் ஜாயிண்ட் போன்ஸ் வந்து ஒன்று டவுனாக இருக்குது, மேபி அது ஒன் ஆஃப் the ரீசன்னால வந்துட்டு அந்த வெயின்ஸ் மேலே கான்டாக்டில் இருக்கிறதுனால யூரின் ப்ராப்பராக போகாமல் இருக்கலாம். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் ஒரு ஒரு ஹீல் மாதிரி தான், ஹீல்ஸ் மாதிரி தான் கொடுத்தாங்க. செப்பலில் விட்டுட்டு நடக்க வைங்க பார்ப்பாங்கன்றது. அது கொடுத்துட்டு ஒரு 3 டேஸில் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரிஞ்சுது. 3 டேஸில். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு அலோபதி ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அப்புறம் வந்துட்டு சித்தாவும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். சித்தாவில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வந்து ஒத்தடனை கொடுக்குறது, அவங்க வந்துட்டு இந்த என்ன பண்ணுறது நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தோம் வந்துட்டு அந்த அளவுக்குலாம் தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ட்ராப் மாதிரி போனா பாப்பா. பட் ஆனால் அதுவே கத்தி போவா, சம்டைம்ஸ் அதுவே ஃபீவர் அவளுக்கு கன்வெர்ட் ஆகும். நிறைய ப்ராப்ளம் பார்த்தோம் அதில். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே இந்த ஹீலில் வந்துட்டு ஜஸ்ட் ஹீல் தான் வச்சோம். அந்த 2 டேஸ்லேயே பார்க்கும்போது பாப்பா நல்லா யூரின் போனா. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் டாக்டர் கிட்ட கண்டினியூ வர ஆரம்பித்தோம். செகண்ட் ட்ரீட்மெண்ட் செகண்ட் சிட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா ப்ராப்பராக யூரின் போனா. எப்படி பாப்பா மற்ற பசங்க எப்படி போவாங்களோ அதே மாதிரி தான் போகிறா. இப்போ நாங்கள் கேத்தடல் யூஸ் பண்ணி நான் ஆல்மோஸ்ட் 3 மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சு. 3 மந்த்ஸ் நாங்கள்
ஆக்சுவலாக சொல்ல போனால் எங்ககிட்ட சொன்னது வந்து உங்கள் பாப்பா வந்து லைஃப் லாங் கத்திட்டர்ல தான் இருக்கும், மேனுவல் கத்திட்டர் தான் நீங்க பண்ணியாகணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இது கியூரபிளே கிடையவே கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணாலும் அது எந்த அளவுக்கு வந்து சக்சஸ் ரேட்டே சொல்லலை. இத்தனை பர்சன்டேஜ் கூட அட்லீஸ்ட் பர்சன்டேஜ் வைஸ் சொல்லுங்க எங்களுக்கு, இது கியூர் ஆகுமான்னு கேட்டதுக்கு பர்சன்டேஜ் வைஸ்லாம் கிடையாது. பட் ஆப்ரேஷன் வந்து மஸ்ட். ஆனால் ஆப்ரேஷனோட இது ரிசல்ட் வந்து எங்களால் சொல்ல முடியாது. ஸோ லைஃப் லாங் பாப்பா இப்படி தான் இருக்கணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு டாக்டர் கிடைச்சது வந்து ஏதோ கடவுள் கிடைச்ச மாதிரி தான் நிஜமா. நான் எல்லாருக்குமே என் சைட்ல யார்கிட்ட நான் சொன்னாலும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்து என்னோட ரிலேட்டிவ் சர்க்கிள்ல இருந்து எங்களுக்கு வந்து கடவுள் வந்து நேர்ல வரமாட்டாரு.
நிஜமா.
ஸோ இது மாதிரி மனுஷங்க ரூபமா தான் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு நான் வெளியில இங்க உட்காந்துட்டு இருந்த போது கூட சரிங்க சார், வேற ஒருத்தவங்க உங்ககிட்ட உங்களுடைய ரெகுலர் பேஷண்ட் தான்.
Okay ma'am. Okay ma'am. சொல்லுங்க.
அண்ட் அவங்க வந்து என்கிட்ட சொன்னது, நான் எப்படி டாக்டர்னு கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு நாள் வந்து கடவுளை நேர்ல பார்த்த மாதிரி தோணும்.
Okay ma'am. Okay ma'am. Okay ma'am.
எனக்கு அது மாதிரி தான் டாக்டர் தோணுச்சு.
அந்த அளவுலாம் இல்லைங்க மேம். ஓகேங்க மேம். ஓகே.
ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்.
அது ஃபர்ஸ்ட் டே அவங்க வந்திருந்தாங்க.
புரிஞ்சு ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் டே நாங்கள் வரும்போது சும்மா கேட்டுட்டு இருந்தோம். அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
புரிஞ்சு ஓகேங்க.
அதுக்கப்புறம் பேசும்போது அவங்க எங்களுக்கும் ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்துட்ட பிறகு நிஜமா உங்களுக்கு கடவுளாக தான் நாங்கள் பார்த்தோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
நான் எனக்கு நிறைய கடவுள் யோசனை, முருகா நீ வரமாட்டே எதற்கு நினைக்கும் போது நிஜமா அதை மாதிரி தான் நீங்கள் வந்தீங்க.
சரிங்க. ஓகே.
நிறைய சேஞ்சஸ் பாப்பா கிட்ட இருந்து.
ஏன்னா மேனுவல் கத்திட்டர் அதுவும் ஒரு ஆஸ் ஏ மதரா நான் பண்ணணும் என் குழந்தைக்கேன்னும் போது என்னால அது வேர்ட்ஸே இல்லைங்க சார்.
ஓகே மேம். புரிஞ்சது மேம்.
நான் பட்ட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா புரிஞ்சுது மேம்.
ஆனா அது எல்லாமே இன்னைக்கு உங்களால இல்லைங்க சார்.
புரிஞ்சு ஓகே மேம். Okay ma'am.
என் குழந்தை 3 மந்த்ஸாவே ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல கரெக்டாக நீங்கள் வந்தீங்க, டைம் கரெக்டாக இதாச்சு, ஃபாலோ பண்ணோம், சரியாச்சு, அவ்வளோதாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். நீங்க அந்த rootcause ஓட கண்டுபிடிச்சு சொன்னீங்க.
சரி, ஓகே மேம்.
இது எப்படி சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியலைங்க சார். நீங்க எங்களுக்கு கிடைச்சது ரியலி காட் கிஃப்ட்னு தான் சொல்லணும் நாங்க.
சரிங்க மேம்.
அதுவும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப பொலைட்டாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதும்
சரிங்க மேம். இல்லைங்க, அவ்வளோ டீப்பாக பார்க்கும்போது தான் இது ஒரு சின்ன அந்த இது தெரிஞ்சுதுங்க.
இல்ல நாங்க என்ன டவுட் கேட்டாலுமே சார் ரொம்ப ரொம்ப நிறைய, ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட chennai யில எல்லா பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்குமே போயிட்டோம்.
டீப்பாக தெரிஞ்சதுங்க.
அதனால நிறைய டாக்டர் கிட்ட நாங்க பேச வச்சு நிறைய விஷயம் சார் கிட்ட கேட்டுட்டே இருப்போம். சார் இப்படி ஆகுமா சார், அப்படி ஆகுமா சார், எதுக்குமே எந்த ஒரு ஹெசிடேஷனுமே இல்லாம, இல்ல கேட்கிற கொஸ்டின்ஸே கேட்கிறோமேன்னு கூட இல்லாம சார் வந்து அவ்வளோ அம்பலா வந்து ஆன்சர் பண்ணுவாரு. நிஜமா யாருக்கு எந்த குழந்தைக்கு இது மாதிரி இஷ்யூ இருந்தாலும் நீங்க சார் கிட்ட தைரியமா வரலாம், நம்பி பண்ணலாம்.
இல்லை,
சார் கிட்ட வந்து நம்பி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இது என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் அதுக்கு வந்து ஸ்பைன் தான் மேஜர்னு வந்து எனக்கு இன்னைக்கு இங்கதான் தெரிஞ்சது பாப்பாக்கு. ஏன்னா எவ்வளோ டாக்டர் பார்த்தும் இல்லை இது சரியாகாது. ஈவன் சித்தால வந்து ஓரளவுக்கு hope கொடுத்தாங்க. ஆனா எங்களுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸுமே தெரியல. பாப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸா நாங்க சைட் பை சைட் சித்தாக்கும் போயிட்டு தான் சார் இருந்தோம்.
ஓகே.
ஆனா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எதுவும் தெரியல. ஆனா கண்டினியூ பண்ணிட்டே தான் இருந்தோம்.
சரி, ஓகே. ஆ, புரிஞ்சு. ஓகேங்க.
பட் நாங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மேஜர் சேஞ்ச். தேர்ட் டேவே கரெக்டா டாக்டர் என்கிட்ட சொல்லும் போது, சரி என்ன இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்னா நீங்க கத்திரர் போடுற டைம் கம்மியாகும் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னாரு. தேர்ட் டேவே பாப்பா யூரின் போக ஸ்டார்ட் பண்ணா. என் பாப்பா யூரினே போகாதுன்னு சொன்ன டாக்டர்ஸ்க்கு மத்தியில தேர்ட் டே யூரின் போக ஸ்டார்ட் பண்ணா. இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னே தெரியல. இதெல்லாம் சொன்னா வந்து மத்தவங்க நம்புவாங்களான்னு கூட தெரியல இதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னா. ஆனா இது எங்க லைஃப்ல நடந்து இதெல்லாம் ஒரு ட்ரூவான.
ஆக்சுவலாக இனிஷியலாக என் ஒய்ஃப் என்கிட்ட சொல்லும்போது நானே அந்த அளவுக்கு பிலீவ் பண்ணல சார். ஆக்சுவலாக அவங்க சொன்னது வந்துட்டு ஹீலிங்னாக்கா நான் ஹீலிங் நினச்சிக்கிட்டேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த ஹீலுன்னு நான் யோசிக்கல.
புரிஞ்சு. ஓகேங்க. புரிஞ்சு. ஓகே.
ஹீலிங் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க போல இருக்கு, அதில் அப்படிதான் யோசிச்சேன் நானே விட்டு.
அதான் புரிஞ்சு. ஓகேங்க. அதாவது பெயின்ஸ்னால் அந்த வைக்கிறது அது.
அவங்க அது ஹீலிங் மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே.
எப்படி இது ஆகும், சரி ஓகே வரலாம்னு சொல்லி தான் வந்தேன். பட் நீங்கள் பேசுனது, நீங்கள் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண விதம், அந்த ஒரு அந்த அது வந்துட்டு ஒரு கிளியராக நீங்கள் வந்துட்டு இதனால தான் சொல்லும் போது தான் புரியுது எங்களுக்கு ஆக்சுவலாக.
புரிஞ்சு. புரிஞ்சு. புரிஞ்சு சார், கண்டிப்பாக. ஓகே.
நீங்கள் டேரெக்டாக வந்து ஹீல் கொடுத்தோட புரியுது. பட் நீங்கள் ரொம்ப உங்களுடைய டைம் எடுத்துட்டு எங்களுக்கு ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு நிறைய நீங்கள் எடுத்து காட்டினீங்க, சிஸ்டம்ஸில் காட்டினீங்க.
இல்லை, புரிஞ்சு.
ஒன் பை ஒன்னாக போகும்போது தான் ஓகே இதுதான் ஆக்சுவல் ப்ராப்ளம், ஓகே இது பண்ணால் போகும்.
புரிஞ்சு.
நீங்கள் அந்த பாப்பா ஹீல் போகிறது நடத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடுச்சு.
புரிஞ்சு, கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லும் போதும் நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போதும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடுச்சு.
புரிஞ்சு. ஓகே.
அந்த கான்ஃபிடன்ஸே ஒரு நல்ல ரிசல்ட்டாகவும் கொடுத்துட்டே வந்தது.
புரிஞ்சு.
டே பை டே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ். இப்போ தேர்ட் மந்த் வந்திருக்கும்.
ஓகே.
பாப்பா ஜஸ்ட் ரெகுலர் செக்அப் தான் வந்திருக்கோம் நாங்கள். இப்பயும் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றது வந்திருக்கும் தவிர ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை.
அதான் சார், வேறு என்ன பண்ணால் சரியாகும் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த தேடுதலுக்கான விடை, வேற ஒன்றும் இல்லைங்க.
நீங்கள் தான் அந்த விடை ஆக்சுவலாக எங்களுக்கு.
இல்லை இல்லை சார், எப்படியோ சுச்சுவேஷன்ல எல்லாமே இதாகிடுச்சு, சரியாயிடுச்சுங்க.
யூடியூப்ல நிறைய சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய டாக்டர்ஸ் பார்க்கும்போது யாருமே சார் எனக்கு ரெஃபர் பண்ண மாதிரிலாம் இல்லை.
Okay ma'am.
நானே யூடியூப் சாரோட ஒரு வீடியோ தான் சார் உங்களோட பார்த்துட்டு தான் நான் கால் பண்ணி கேட்டேன்.
Okay ma'am.
ஈவன் சாரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், 4 மந்த்ஸ் ஆகும்னு சொன்னாங்க.
Okay.
ஆனா என் பாப்பாவுக்கு பேபிக்கு பார்க்கணும்னு சொன்னோடனே செகண்ட் டேவே சார் நம்பர்ல இருந்தே கால் வந்தது. பட் என்னால வந்து அது என்னன்னு தெரியல, நான் சாரோட நம்பர் மிஸ் பண்ணிட்டேன், அந்த கால் மிஸ் பண்ணிட்டேன். அகைன் நான் ரிசப்ஷன் கால் பண்ணும்போது மறுபடியும் சார் ரூட் பண்ணி விட்டு எனக்கு உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப thanks sir அதுக்கெல்லாம்.
Okay, இல்லை மேம், ஒன்றும் இல்லை.
Thank you.
Because இது எந்த சுச்சுவேஷன் என்ன கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் இதான கண்டிஷனால ஃபாஸ்ட்டாக இது பண்ண முடியும் சார்.
கண்டிப்பா.
சரி மேம், பாருங்கள், நல்லபடியாக அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம், அவ்வளோதான் sir.
Thank you sir. Sure sir, thank you.
Thank you sir, thank you ma'am.